மணிப்பூர் என்கிற அழகான வடகிழக்கு மாநிலம் இருபது மாதங்களாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. கொத்து கொத்தாக உயிர்கள் அங்கே மடிந்து வருகின்றனர். இதெல்லாம் உலகில் எந்த இடத்திலும் நடக்காத ஒரு நிகழ்வா என்று பாஜகவினர் ரொம்பவும் அசாத்தியமாக கேள்வி கேட்கின்றனர். பிரதமர் ஏன் அங்கு போய் சமாதான முயற்சிகளை எடுக்கவில்லை என்ற கேள்விகள் தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருந்தது. பிரதமர் வாய் திறந்து இதுவரை ஒரு வார்த்தை கூட இந்த சம்பவம் குறித்து பேசவில்லை. இதன் காரணமாகவே நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் முழுவதும் முடங்கி போனது. மணிப்பூரில் இரண்டு பெண்கள் ஓட ஓட துரத்தப்பட்டனர். அடைக்கலம் தேடி ஒரு போலீஸ் ஜீப் நின்ற இடத்தில் அந்த பெண்கள் சென்றனர். போலீசாரிடம் காப்பாற்ற அடைக்கலம் கேட்டனர். அந்த ஜீப் ஓட்டுநரோ சாவி இல்லை என்று அந்த பெண்களுக்குரிய பாதுகாப்பை வழங்க மறுத்தார். இதன் காரணமாக இந்த இரண்டு பெண்களும் துரத்தி வந்த கும்பலிடம் சிக்கும் நிலைமைக்கு ஆளானார்கள் என்பது நாடறிந்த உண்மை. இந்த நிகழ்வுக்கு இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர் மட்டுமே கண்டனம் தெரிவித்தனர். அங்கு நேரடியாக சென்ற ராகுல் கைது செய்யப்படுகிறார். மணிப்பூர் என்ற ஒரு மாநிலம் இருப்பதாகவே பிரதமருக்கு தெரியவில்லை என்ற ஒரு புகாரும் எழுந்தது. இந்த நிகழ்வால் நாடே தலை குனிந்து நின்றது. இந்த நிலையில் இருபது மாதங்கள் கழித்து மணிப்பூர் முதலமைச்சருக்கு திடீரென ஞானோதயம் பிறந்திருக்கிறது. மணிப்பூர் இழிநிலை குறித்து அம்மாநில முதலமைச்சர் இப்போதுதான் வாய் திறக்கிறார். மணிப்பூர் அவலத்துக்கு வருத்தம் தெரிவித்தார், மன்னிப்பு கேட்டார். இருபது மாதங்கள் என்பது கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள். ஆனால் பாஜகவினர் கண் திறக்கவில்லை, வாய் பேசவில்லை. அவர்கள் காதில் இது குறித்து எதுவும் விழவில்லை. தமிழகத்தில் உள்ள பாஜக மகளிர் தலைவர்கள் யாரும் ஒரு வார்த்தை கூட பேசியோ கண்டனம் தெரிவித்தோ அறிக்கை வெளியிட்டதாக தெரியவில்லை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கில் கொந்தளிக்கின்றனர். அதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகளுக்கு நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. நித்தம் ஒரு போராட்டம், நாளும் ஒரு ஆர்ப்பாட்டம் என்று ஏன் நடத்துகிறீர்கள் என்ற கேள்வி எழுப்பியது. அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் நடந்திருக்க கூடாத ஒன்றுதான். யாரும் அதை எள்ளளவும் நியாயப்படுத்த முடியாது. எல்லோரும் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு கொடூர செயல்தான் அது. ஆண்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தன்மானத்தையும் மரியாதையும் இழந்த தருணம் இது. அப்படி இருக்க சம்பவத்தில் தொடர்புடைய கொடூரன் கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. ஆனாலும் இந்த சம்பவத்தில் வழக்கமாக அரசியலை இழுத்துவிடும் எதிர்க்கட்சிகள் சம்பந்தமில்லாத குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர் என்பதே ஆளுங்கட்சியின் குற்றச்சாட்டு. வேண்டுமென்றே ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்க நினைப்பதாகவே ஆளுங்கட்சியானது எதிர்க்கட்சிகளை சாடுகின்றனர். நீதிமன்றமோ ஒரு படி மேலே போய் போராட்டம் நடத்தும் எதிர்க்கட்சிகளை வறுத்தெடுத்தது. தினம் தினம் போராட்டம் நடத்துவதா என்ற கேள்வியும் எழுப்பியது. என்றாலும் எதிர்க்கட்சியினர் இதை விடுவதாக இல்லை. தொடர்ந்து திமுக அரசு குற்றவாளிகளை பாதுகாப்பதாக புகார்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த நிலையில்தான் தமிழக அரசின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அண்ணாமலையும் அவரது பாஜக கட்சியினரும் நடத்தும் போராட்டங்கள் முழுநீள காமெடி படங்களாக மாறி வருகின்றன.
குறிப்பாக அண்ணாமலை சாட்டையால் அடித்துக் கொண்ட சம்பவம் சமூக ஊடகங்களில் சிரிப்பாய் சிரித்து வருகிறது. இந்த நிலையில் பாஜக மகளிர் அணி நீதி கேட்டு மதுரையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது அடுத்தடுத்த காமெடி காட்சிகள் அரங்கேறின. ஒரு பெண் கண்ணகி போல் வேடமிட்டு நீதி கேட்டார், வீரவசனம் பேசினார். பாமக மதுரை மகளிர் அணியினர் மிளகாய்த்தூள் அரைத்து போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் கண்ணகி வேடமிட்ட பெண்ணை போலீசார் கைது செய்ய அவர் அலறி துடித்தார். தன்னை விட்டு விடும்படி கெஞ்சினார். அவரை போலீசார் சமாதானம் செய்து வேனில் ஏற்றினர். அப்பொழுதுதான் உண்மையை போட்டு உடைத்தார் அந்த பெண். தான் ஒரு டிராமா ஆர்டிஸ்ட் என்றும் தான் கண்ணகி வேடமிட்டு போராட்டத்துக்கு அழைத்து வந்ததாகவும் கூறியதுடன் தன்னை கைது செய்ய வேண்டாம் என்றும் அந்த பெண் புலம்பியிருக்கிறார். இந்த நிகழ்வை பார்த்த பாஜகவினர் சிறிது அப்செட் ஆகி வருகின்றனர். இதுதான் கட்சி தலைமை சமூக பிரச்சனை மீது கொண்டுள்ள அக்கறையா என்ற கேள்வியும் எழுப்பி வருகின்றனர். ஒவ்வொரு போராட்டத்தையும் இப்படி நகைச்சுவையாக மாற்றுவதா எனவும் ஆதங்கப்படுகின்றனர். எப்படி இருந்தாலும் போராட்டம் என்பது ஜனநாயக உரிமைதானே, அதை யாரும் மறுப்பதற்கில்லை. ஆனால் அது நேர்மையாகவும் இருக்க வேண்டுமில்லையா? அதை அடுத்து தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வரும் ஒரு சம்பவத்தை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி சமூக பதட்டத்தை ஏன் உருவாக்குகிறீர்கள் என்று ஆளும் தரப்பு மட்டுமின்றி நடுநிலையாளர்களும் எதிர்க்கட்சிகளை வசைப்பாடி வருகின்றனர்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.